அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான தட்சிணாயன காலம் விஸ்வாவசு வருடம் ஆவணி மாதம் பதினொன்றாம் தேதி, அதாவது இருபத்தி ஏழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் புதன்கிழமை. தேவாதி தேவர்களுக்கெல்லாம் முதற்கண் கடவுள்னு சொல்லக்கூடிய விநாயகர் பெருமானுக்கு உரிய நாள் விநாயகர் சதுர்த்தி. சோ நம்முடைய வீடியோ பதிவை பார்க்கக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். இந்த நாள்ல இருந்து உடைய கஷ்டங்களுக்கும் நஷ்டங்களுக்கும் விடை தெரியட்டும். உடைய கஷ்டங்களும் நஷ்டங்களும் தீர்ந்து போகட்டும். நல்லதே நடக்கட்டும். சகல சௌபாக்கியங்களோட நீண்ட ஆயுளோட நீங்க நினைச்சது எல்லாமே கைக்கூடி வரட்டும். அந்த விக்னங்களை தீர்க்கக்கூடிய விநாயகர் பெருமானுடைய பரிபூர்ண அருள் கிடைக்கட்டும். இவர் வழிபாடு செஞ்சிட்டாலே எப்பேற்பட்ட மலையளவு பிரச்சனையுமே கடுகளவா மாறிடும், இருந்த இடம் தெரியாம போயிடும் இல்லையா? சோ இந்த நாள்ல இவரை வழிபாடு செய்யுங்க, சீரும் சிறப்போட வாழுங்க. இப்போ விநாயகர் சதுர்த்தி அப்படின்னாவே நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சது என்னம்மா? விநாயகர் பெருமானுக்கு அருகம்புல் மாலை சாட்டுறது, வெள்ளை இருக்குன்னுல மாலை கட்டி போடுறது, அவருக்கு ரொம்ப பிடிச்சமான மோதகம் செஞ்சு படைக்கிறது, இதுதானே. ஆனா எல்லாத்துக்கும் மேல இந்த வழிபாடு எப்படி நம்ம பண்ணணும் அது தெரிஞ்சுப்போம் இல்லையா? விநாயகர் அப்படின்னாவே என்ன அர்த்தம் தெரியுங்களா? மேலான தலைவர்னு அர்த்தம். விக்னேஸ்வர் அப்படின்னா அதாவது இடைஞ்சல்களை நீக்குபவர்னு அர்த்தம். இப்ப இந்து மதத்துல முழு முதற் கடவுளான விநாயகர் பெருமான் அப்படிங்கிறவரு ஆவணி மாத வளர்பிறை சதுர்த்தியில அவதரித்தார். சோ இந்த நாளை தான் நம்ம ஆண்டுதோறும் விநாயகர் சதுர்த்தியை கொண்டாடுறோம். விநாயகர் சதுர்த்தி விழா அப்படிங்கிறது வந்து பொதுவா இந்தியா முழுக்கவே ரொம்ப விமர்சையா கொண்டாடிட்டு போவோம் இல்லையா? இப்போ இந்த விநாயகர் பெருமானை எப்படி நீங்க வழிபாடு செய்யணும் அதை ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க. முன்னாடி சொன்ன விநாயகர் பெருமான் அப்படின்னா மேலானவர், தலைவர்னு சொல்லுவோம். ஆனா குழந்தை மனம் படைத்தவர், ஐங்கரன்னு சொல்லக்கூடிய ஐந்து கரங்களை உடையவர். கணபதி அப்படின்னாக்க கணங்களுக்கு எல்லா அதிபதினு அர்த்தம். இந்த விநாயகர் பெருமானுடைய அவதாரத்துக்கு நிறைய புராண கதைகள் இருக்கு. தனக்காக அரைச்சி வச்ச அந்த மஞ்சளை உருட்டி அதுக்கு ஒரு உருவத்தை கொடுத்து தன்னுடைய அனுகிரகத்தால உயிர் கொடுத்தவங்க பார்வதி தேவி. அவர் தான் வந்து நம்முடைய விநாயகர் பெருமான். ஸோ அவர் சம்பந்தப்பட்டு அவருடைய கழுத்து வந்து வெட்டுப்படுது, அது எல்லாமே எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். ஸோ அப்படி தன்னுடைய அவதாரம் மாறிய கதைகளோட ஆனை முகம் கொண்ட விநாயகர் பெருமானுக்கு விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு நம்ம எப்படி வழிபாடு செய்யணும் அது தெரிஞ்சுக்கோங்க. விநாயகர் சதுர்த்தி நாள்ல அதிகாலையில எழுந்து குளிச்சுட்டு வீட்டை சுத்தம் பண்ணிட்டு வாசல்ல வந்து மாவில தோரணம் கட்டி அலங்காரம் பண்ணிட்டு பூஜை அறையில சுத்தம் பண்ணிட்டு கோலம் போட்டு அங்க நடுவுல வாழை இலைய விரிச்சு வச்சுக்கோங்க. பச்சரிசியை நிரப்பி பச்சரிசிக்கு வலது புறத்துல மோதிர விரலால பிள்ளையார் சுழி போட்டு ஓம் அப்படின்னு எழுதி மண் பிள்ளையார் அல்லது பிள்ளையார் படத்தை வைக்க வைக்கணும். விநாயகருக்கு வந்து அருகம்புல், எருக்கம்புல், விபூதி, சந்தனம், மலர்கள் இதெல்லாம் கொண்டு நீங்க அலங்காரம் பண்ணிக்கோங்க. அதுக்கு பின்னாடி விநாயகர் பெருமானுக்கு ரொம்ப பிடிச்ச கொழுக்கட்டை, மோதகம், தேங்காய், வெல்லம் கலந்த மாவு உருண்டை, அப்பம், அவல் பொரி, சுண்டல், எள்ளுருண்டை இது எல்லாத்தையும் நீங்க வச்சு படைச்சு சாம்பிராணி காட்டி சூடம் ஏத்தி வழிபாடு செய்யலாம். அப்போ விநாயகர் பெருமானுக்கு உரிய மந்திரம், அகவல், கவசம் பாடி வழிபாடு செய்யறது சிறப்பு. இந்த சதுர்த்தி விரதத்தை முறையா கடைபிடிச்சிட்டீங்க அப்படின்னா விரதம் முடியிற வரைக்கும் எந்த ஒரு தடையும் வராம பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? அதே போல எந்த ஒரு தடையும் வராம இருக்கிறதுக்கு விநாயகர் பெருமானுக்கிட்டே வேண்டுதலை வச்சுக்கோங்க. ஓகே, இதோட பெரிய அளவுல நைவேத்தியங்கள் படைக்க முடியாதவங்க சின்ன அளவுக்கு ஒரு அவல், வாழைப்பழம் இதெல்லாம் கூட நீங்க வச்சு வழிபாடு செய்யலாம். ஏன்னா விநாயகர் பெருமானை பொறுத்த வரைக்கும் உங்ககிட்ட எந்த ஒரு எதிர்பார்ப்பும் வைக்க முடியாது. அதனால தான் மற்ற தெய்வங்கள்லாம் கூட வந்து பார்த்தீங்கன்னா மலை மேல இருக்கும், அங்க இங்கன்னு இருக்கும். ஆனா இவரு பார்க்கிற இடம் ஃபுல்லா இருப்பாரு, தெருவுக்கு தெரு உட்கார்ந்துருப்பாரு, கோயில் குளம்னு சொல்லுவாங்க இல்லையா, எல்லா இடங்கள்லயுமே தரிசனம் தரக்கூடியவர். இதோட இந்த நாள்ல விநாயகர் பெருமானுக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு சேவை என்ன தெரியுங்களா? ஏழை எளிய மக்களுக்கு உதவி பண்ணா அவர்கிட்ட நீங்க கேட்டதா வாங்கிக்கலாம். அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அது எளிமையின் கடவுள் இல்லையா அவரு. நீங்க அன்னதானம் பண்ண முடிஞ்சா பண்ணுங்க. விநாயகர் பெருமானுக்கு பக்தியோட நீங்க அவர்கிட்ட வைக்கக்கூடிய வழிபாடே போதும். அது என்ன மாதிரியான பலன்களை கொடுப்பாருன்னா சிறந்த கல்வி, அறிவு, தெளிந்த ஞானம், செல்வ வளம் எல்லாத்தையும் கொடுப்பாரு. குடும்பத்துல ஏதாவது துன்பங்கள் இருந்தா கூட சரிங்க, அதை விலகி இன்பங்கள் பொங்க வழிகாட்டுவார். சோ இப்படி இந்த நன்னாள்ல விநாயகர் பெருமான மனமுருகி வழிபாடு செய்தீங்கன்னா உங்களுடைய வினைகள் எல்லாமே ஓடும். குறிப்பா மூ உலகத்திலுமே எல்லாரையும் புடிச்சு ஆட்டக்கூடிய சக்தி கொண்டவர் சனி பகவான். அவரே அணுக முடியாத அளவுக்கு வலிமை வாய்ந்தவர் யாரு? நம்முடைய விநாயகர் பெருமான். இவர் கூட அனுமன் இருக்காரு. ஆனா அனுமனைய கூட ஒரு ஏழரை நொடிகளாவது அவரால் பிடிக்க முடிஞ்சிச்சு. ஆனா நம்முடைய விநாயகர் பெருமானை நெருங்க கூட முடியல. சோ அவருடைய பெயருக்கு ஏற்ற மாதிரி முழு முதற் கடவுள் தான், தெய்வங்களுக்கெல்லாம் தெய்வம்னு சொல்லக்கூடிய அளவுக்கு சனி பகவானையே இன்னைக்கு போயிட்டு நாளைக்கு வான்னு சொல்லி அளக்களிச்ச அற்புதங்களை செய்யக்கூடிய உன்னதமான உயர்வை தரக்கூடிய விக்னங்களை தீர்க்கக்கூடிய விநாயகர் பெருமானை இன்னைக்கு வழிபாடு செய்ய மறக்காதீங்க. அதே போல இந்த நாள் முழுக்கவே வந்து ஓம் விநாயகர் பெருமானே போற்றி போற்றி இந்த மந்திரத்தை உங்களால எத்தனை முறை சொல்ல முடியுமா, முடிஞ்சா எழுத முடிஞ்சா எழுதிருங்க, சிறப்பு.
கேட்டதை கொடுப்பாரு. ரொம்ப கஷ்டமான ஒரு வேலைமா, என்ன பண்றதுனே தெரியல, இவரை கும்பிட்டு பாருங்க. அதுக்குதான் சொல்லுவாங்க, அஹ் முதல்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா பிள்ளையாரை கும்பிட்டுட்டு தான் எந்த ஒரு நல்லதையும் தொடங்குவாங்க. சோ அப்படி ஒரு நாளா இந்த நாளை நினைச்சுக்கோங்க. இது நாள் வரைக்கும் என்ன கஷ்டங்கள் பட்டீங்களோ அது இன்னையோட போகட்டும். முழு மனசோட முழு பக்தியோட அந்த விநாயகர் பெருமான் கிட்ட என்ன வேண்டுதல் வைக்கிறீங்களோ வச்சு மனமுருகி வேண்டி முடிஞ்சா அழுது கூட வேண்டுங்க, தப்பே கிடையாது. நம்ம அப்பா அம்மா கிட்ட அடம் பிடிப்போம், அழுவோம், நினைச்சது கிடைக்கிற வரைக்கும் வீம்பு பண்ணுவோம் இல்லையா வீட்டுல, அதே போலதான் நீ தான் துணை, இன்னிலிருந்து என்னுடைய கஷ்ட நஷ்டங்களுக்கு எல்லாத்துக்கும் நீ தான் பொறுப்புன்னு ஒப்படைச்சிருங்க, மத்ததை அவர் பார்த்துப்பார். இப்ப இந்த நாளிற்கான பலன்களை பார்க்கலாம். சிம்ம ராசி அன்பர்களுக்கு முதல்ல குடும்ப வாழ்க்கையை சொல்லிடுறேங்க. கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகமாகும். வாழ்க்கை துணையுடைய தேவைகளை நிறைவேற்றி வைப்பீங்க. அரசாங்க காரியங்கள் தாமதப்படுங்க. சிலருக்கு வந்து வாழ்க்கை துணை வழி உறவுகளால ஆதாயம் உண்டாகும். இது உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும் உற்சாகமா ஈடுபடுவீங்க. அதிகாரிங்கிட்ட பாராட்டுகள் கிடைக்கும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் சொந்தமா தொழில் செய்யக்கூடிய ஆண்களா இருங்க பெண்களா இருங்க, விற்பனை லாபம் அப்படிங்கிறது எதிர்பார்த்தபடியே இருக்குங்க. இதோட கணவன் மனைவிக்கிடையே இன்னைக்கு அந்யோன்யம் பிறக்குன்னு சொன்ன இல்லையா, அதன் காரணமா குடும்பத்துல சந்தோஷமான சில திட்டமிடுதலை நீங்க மேற்கொள்வீங்க. குடும்பத்தோட கோயில் குளம்னு போறது, குடும்பத்தோட படம் பார்க்க போறது, ஷாப்பிங் போறது, இந்த மாதிரி நேரத்தை செலவிடுவீங்க. அதே போல அறகுறையா நின்னு போன வேலையை கூட இன்னைக்கு செஞ்சு முடிச்சுப்பீங்க. உங்களுடைய தோற்ற பொலிவு கூடுங்க. விலை உயர்ந்த பொருட்களை வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்னைக்கு வந்து நிறைய விஷயங்களுக்கு ஒரு தீர்மானத்தை எடுப்பீங்க, புதிய முடிவுகள் எடுப்பீங்க. வியாபாரத்துல புதிய முயற்சிகள் பலித்தமாகும். இது உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பு அதிகமாகுங்க. திடீர் திருப்பங்களை தரக்கூடிய நாள்னு இந்த நாளை சொல்லலாம். இதோட வளர்ச்சி கூடக்கூடிய நாள், வருமானத்துல தடைகள் அகலக்கூடிய நாள், மறதியால நின்னு போன வேலையை கூட இன்னைக்கு செஞ்சு முடிச்சுப்பீங்க. இதோட உங்க வேலையிலுமே உங்க திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கும். கூடுதலா தொழிலேயே நிலம் சம்பந்தப்பட்ட தொழில் செய்யறவங்களுக்கு இன்னைக்கு சிறப்பான அமைப்புங்க. லாபம் பெருகும். நண்பர்களோட வெளியில போறதுக்கு வாய்ப்பு அமையும். சுபகாரியங்கள் கைக்கூடி வரும். அதே போல பத்திரங்களை வந்து இன்னைக்கு பத்திரப்படுத்தி வச்சுக்கோங்க. கையிருப்பு அதிகமாகும். மார்க்கெட்டிங் பிரிவுல இருக்கிறவங்களுக்கு ஊக்கத்தொகை கிடைக்கும். காதலிக்கிறவங்களாம் இன்னைக்கு காதல் விவகாரங்களை கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. ஏன்னா உங்களுடைய விருப்பமான நபர்கள் கிட்ட சில மாற்றங்கள் தென்படும். அது வந்து பெருசா எடுத்துக்காதீங்க. அதே போல வீடு கட்டுறது, கட்டிடம் கட்டுறது, இந்த மாதிரியான பணிகள் இன்னைக்கு முழுமையடையும். மூத்த உடன்பிறப்பு வகையில ஒத்துழைப்பு கிடைக்கும். திருமணத்துக்காக காத்துட்டவங்களுக்கு பிடித்த வரன் அமையும். மறுமணத்துக்காக காத்துட்டவங்களுக்கு கூட நல்ல வரன் கிடைக்குங்க. குடும்ப தலைவில பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு சிக்கனத்தை கடைபிடிக்கணும். ஒரு பகுதி பணத்தை உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பணமா இருக்கட்டும், இல்ல உங்க வீட்டுக்காருடைய சம்பளமா இருக்கட்டும், இல்ல குடும்ப வருமானமா இருக்கட்டும், சேமிக்க பாருங்க. பெற்றோருடைய உடல் ஆரோக்கியத்துல கவனம் தேவை. அடுத்ததா ஆன்மீக பணிகள் சிறக்கும். தீர்த்த யாத்திரை போறதுக்கு திட்டம் போடுவீங்க. வேலைக்கு செல்லக்கூடிய பெண்மணிகளுக்கு நீ எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். பங்கு சந்தையில லாபத்தை பெறுவீங்க. பொதுத்துறையில இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய சொல்லிற்கு மதிப்பு மரியாதை கொடுங்க. பெண்களுக்கு சேமிப்பு உயரும். கணவர்கிட்ட அன்புக்கு உரியவங்களாக மாற போறீங்க. தடையாக இருந்த பிரச்சனைகள் எல்லாமே நீங்க போகுது. உங்களுக்கு அனைத்து விதங்களிலுமே இன்னைக்கு நிறைய சாதகமான விஷயங்கள் நடக்கும்.
எல்லாத்துக்கும் மேல இன்னைக்கு நம்முடைய எதிர்பார்ப்பு எல்லாமே பெரும்பாலும் பணத்தை நோக்கி தான் இருக்கு இல்லையா? இன்னைக்கு நமக்கு பணம் கிடைக்குமா, இன்னைக்கு நமக்கு வந்துட்டு வெளியில போட்ட பணம் திரும்ப வருமா, ஏதாவது லாபம் கிடைக்குமான்னு யோசிப்போம் இல்லையா? அப்படி பொருளாதார ரீதியா பணம் அப்படிங்கிறது நாலா பக்கமும் வரும். சுப நிகழ்ச்சிகளுமே வெற்றிகரமா நடந்து முடியும். பெண்களுக்கெல்லாம் வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். எந்த விஷயத்திலுமே இன்னைக்கு லாபம் உண்டு. ஆரோக்கியத்திலும் மேம்பாடு இருக்கு. அத்தியாவசிய செலவுகள் கொஞ்சம் அதிகமாகுங்க. சிக்கனம் தேவை. இதோட பொது வாழ்க்கை, தொழில் மற்றும் வியாபாரத்துல நீங்களே ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு நல்ல மாற்றங்கள் வரும். புகழ் ஓங்கும். பெரியவங்களே போற்றக்கூடிய அளவுக்கு சொத்து வாங்குவீங்க. பண வரவால மனசு வந்து பரவசப்படும். தாய் மற்றும் மனைவி போன்ற பெண்களால உனக்கு லாபம் ஏற்படும். இனிய பேச்சால எல்லாருமே கவர போறீங்க. கற்பனை வளமும் பெருகக்கூடிய நாள். தனவரவு கூடுது, குடும்பத்துல சந்தோஷம் இருக்குது, காதல் பிரச்சனைகள் வரும். வாக்கால வளம் காணக்கூடிய நாள். மேலும் இன்னைக்கு குடும்பத்துல கலகலப்பான சூழ்நிலை உருவாகும். எதிர்பார்த்த இடத்துல இருந்து மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். வெளி வட்டாரத்துல மதிப்பு உயரும். உத்தியோகத்துல எதிர்பார்த்த பொறுப்புகள் கிடைக்கும். பிடிச்ச உணவுகளை இன்னைக்கு சாப்பிட்டு மகிழ்ச்சி அடைய போறீங்க. கல்வியில இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கும். ஒரு தெளிவு பிறக்கும். நட்பு நிறைந்த நாளுங்க. உங்களுடைய நட்பு வட்டாரம் விரிவடையும். நண்பர்களால இன்னைக்கு சந்தோஷம் உண்டு. இதோட உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை தென்மேற்கு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் மூன்று. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் மஞ்சள் நிறங்க. இந்த நாள்ல இந்த நிறத்தை அதிகமா பயன்படுத்துங்க. அடுத்ததான் நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம். மகம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நாள் அப்படிங்கிறது கலகலப்பான நாளா உங்களுக்கு தொடங்குதுங்க. மேலும் வரவால வளம் காணக்கூடிய நாள். வியாபாரத்துல ஏற்பட்டிருந்த பிரச்சனைகளுக்கு முடிவு கொண்டு வர போறீங்க. குடும்பத்திலுமே நிம்மதி உண்டாகுது. இதையடுத்து குடும்பத்தோட விருந்து விசேஷங்கள்ல கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு ஏற்படுது. அடுத்த பூரம் நட்சத்திரம் வண்டி வாகனங்கள்ல செல்லும் போது கவனமா இருக்கணுங்க. உத்தியோகத்துல ஏற்படுத்த பிரச்சனைகள் விலக போகுது. தொழிலுமே நீங்க எதிர்பார்த்த லாபம் வரும். உங்களுடைய முயற்சிகளுக்கு லாபத்தை தரக்கூடிய நாளுங்க. கடன் பிரச்சனைகள் குறையும். ஒரு வார்த்தையில சொன்னாக்க உங்களுக்கு பொறுப்புகள் கிடைக்கக்கூடிய நாள். அடுத்து உத்திரம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் தெளிவுகள் பெறக்கூடிய நாளுங்க. நீங்க வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல, வெளி வட்டாரங்கள்ல, சமுதாயத்துல மதிப்பு மரியாதை அதிகமாகும். மன பயம் விலகும். எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். உங்களுக்கு வர வேண்டிய பணம் கைக்கு வரும். இதோட அரசாங்க வகையில ஆதாயத்தை தரக்கூடிய நாள். ஸோ ஒட்டுமொத்தமா அந்த நாள் எந்த விதத்திலையும் பாதிப்பு தரல. பலன்கள் அப்படிங்கிறதும் நல்ல விதத்தில் தான் இருக்கு. இருந்தாலும் இந்த நாள் முழுக்கவே உங்களுக்கு சிறப்பாக இருக்குன்னாக்க விநாயகர் பெருமானை வழிபாடு செய்யுங்க. ஸோ இந்த வருஷம் விநாயகர் சதுர்த்தியிலிருந்து அடுத்த வருஷம் விநாயகர் சதுர்த்திக்குள்ள உங்களுடைய மிகப்பெரிய வேண்டுதல்கள் நிறைவேறட்டுங்க. உங்களுக்காக நாங்களும் வேண்டிக்கிறோம். உங்களுக்காக நாளைய தினம் நாங்கள் செய்யக்கூடிய சிறப்பு பூஜையில வேண்டிக்கணும்னு நினைச்சா உங்களுடைய பெயர், ராசி, நட்சத்திரம் மற்றும் உங்களுடைய வேண்டுதல், இதோட உங்களுடைய குலதெய்வம் மற்றும் உங்களுடைய ஊரையும் சேர்த்து பதிவிடுங்க. அதை நாங்கள் அந்த பூஜையில உங்களுடைய குலதெய்வத்துக்கும் சேர்த்து வழிபாடோட உங்களுக்காக நாங்கள் வேண்டிக்கிறோம். நல்லதே நடக்கட்டும், நல்லது மட்டுமே நடக்கட்டும். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். திரும்பவும் சொல்றேங்க, எல்லாருக்குமே இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். இனிப்பான இனிமையான நாளும் பொழுதும் தொடங்கட்டும்.